Hi guys, welcome to Muppadai Training Academy. So வெளியே தமிழில் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. T N U S R B S I P C இரண்டு தேர்வுகளுக்குமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல படிக்கக்கூடிய மாணவர்களுக்கான ஒரு ALERT MESSAGE. அந்த ALERT MESSAGE என்ன? மீண்டும் இந்த தவறை செய்யாதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்க இந்த வீடியோல வந்து ஒரு சின்ன உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் தான். ஸோ திருப்பி வந்திருக்கோம். இந்த வீடியோல என்ன சொல்றேன்றதை தயவு செஞ்சு லிசன் பண்ணுங்க. ஏன்னா எல்லாருமே பாத்தீங்கன்னா சுத்தமா டவுன் ஆயிட்டீங்க. உண்மையிலே நீ ஒத்துக்கலனாலும் அதான் நிஜம். ஏன்னா பாதி பேரு எஸ்ஐக்கு வந்து அப்ளை பண்ணி முடிச்சுட்டு என்னடா இது அப்ளை எல்லாம் பண்ணி முடிச்சிட்டோம், எந்த வருது எக்ஸாம் அந்த வருது எக்ஸாம்னு சொல்லி சொல்லி நம்மள என்ன பண்ணிட்டாங்க, ஒரு பயங்கரத்தை பூகம்பத்தை கிளப்பி நல்லா படிக்க வச்சாங்க. திடீர்னு எக்ஸாம் டேட் வந்து அனௌன்ஸ் பண்றோம் கூடிய விரைவில் அப்படின்னு சொல்லிட்டு கேன்சல் பண்ணதும் அதுவுமா எங்களுக்கு எதுவுமே படிக்க தோணாது சார், சுத்தமா டவுன் ஆயிடுச்சு. இது ஒரு பக்கம் இருந்தா பிசி மாணவர்கள் என்ன சொல்றாங்க, உங்களுக்காவது நோட்டிபிகேஷன் ஒண்ணு வந்து அப்ளை பண்ணீங்க, எங்களுக்கு இன்னும் நோட்டிபிகேஷன் வருமா வராதானே தெரியாத நிலைமையில இருக்கும். சோ நாங்களுமே டோட்டலா டவுன்ல தாங்க இருக்கிறோம். அப்ப ஆக மொத்தம் Y blood that same blood அப்படின்ற மாதிரி இருக்கீங்க. சோ உங்களுக்கெல்லாம் ஒரு சின்ன ALERT MESSAGE தான் இந்த நேரத்துல. சோ நோட்டிபிகேஷன் வருது வரல அதெல்லாம் பத்தி நீங்க பெருமைப்பட்டுட்டு இல்ல வருத்தப்பட்டுட்டு உட்காந்துட்டு இருக்காதீங்க. உங்களுக்கான வேலை என்னவோ அதை நீங்க கன்சிஸ்டன்டியா கன்சிஸ்டன்ஸா செய்யும் பொழுது என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா வெற்றி உன்னை வந்து அடையும். அதுக்கு ஒரு சின்ன டெக்னிக் தான் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த ஜாப்பனீஸ் டெக்னிக். நீங்க வந்து நல்லா வளர்ந்து வரக்கூடிய ஒரு நாடுகள்ல ஜப்பான் நாடு எந்த அளவுக்கு முன்னேற்றத்தை அடைஞ்சிருக்குன்றது உங்களுக்கு தெரியும். சோ இந்தியா வந்து ஜப்பான் நாடுகளை போல ஒரு பேரழிவுகள் எல்லாம் சந்திச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பா இந்தியா மீண்டு எழுந்திருக்குமா, இல்ல இந்தியா அந்த அளவுக்கு மீண்டு எழுமா அப்படின்றது கூட ஒரு கேள்விக்குறியாக்கப்படலாம். ஆனா ஜப்பான் அந்த அளவுக்கு மீண்டு வந்திருக்குன்னா அவர்கள் அவர்கள் மீது வைத்த நம்பிக்கை காரணம், முக்கியமா இந்த டெக்னிக் காரணம், கைசன் டெக்னிக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டெக்னிக் தான். அது என்ன கைசன் டெக்னிக்? உம் என்ன அது கைசன் டெக்னிக் அப்படின்னா, ஒரு விஷயம் எனக்கு வரவே வராது, என்னால முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நீ எந்த இடத்துலயும் ஸ்டாப் ஆகாம முன்னேறி எடுத்துட்டு போற, முன்னேறி எடுத்துட்டு போகக்கூடிய அந்த விஷயத்துக்கு உன்னை நீயே பாராட்டிக்கிறதுக்கு பேர் தான் என்னன்னு பாத்தீங்கன்னா கைசன் டெக்னிக். நாங்க வந்து உனக்கு பிசி படிக்கக்கூடிய மாணவரா இருந்தாலும் சரி, எஸ்ஐ படிக்கக்கூடிய மாணவரா இருந்தாலும் சரி, சிக்ஸ்த்ல இருந்து டென்த் புக் வரையும் படிங்கன்னு சொல்றோம். நல்லா கவனிங்க, ஆறாவதுல இருந்து பத்தாவது வரையும் படிங்கன்னு சொல்றோம். ஆனா ஒரே நாள்ல படிங்கன்னு சொல்றோமா? யோசிச்சு பாருங்களேன். ஒரே நாள்லயே படிச்சு ஒரே நாள்ல எல்லா டேட்டையும் டேட்டாவையும் கலெக்ட் பண்ணிட்டு அந்த புக்ல இருக்கிறதெல்லாம் இது பண்ணிக்கோங்க. யாராவது உங்களை கம்பல் பண்றாங்க? கிடையாது. உங்களை படிங்கன்னு சொல்றாங்க. ஆனா ஒரே நாள்ல படிங்கன்னு யாருமே சொல்ல கிடையாது. ஆனா நம்ம என்ன பண்றோம்? ஆஹ் நோட்டிபிகேஷன் வரல சார், வேகன்சி எவ்வளோன்னு தெரியல சார், இந்த கவர்மெண்ட் இப்படிதான் வாய்க்கிலே இதெல்லாம் பேசுறோமே தவிர அந்த படிக்கிறோம் அப்படின்றத எடுக்கிறோமானா கண்டிப்பா கிடையாது. நான் வந்து உண்மையை ஒத்துக்கிறேன், எஸ்ஐக்கு நோட்டிபிகேஷன் வந்து அப்ளை பண்ணிட்டு ஜூன் மாதம் தான் எக்ஸாம் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு நாளைக்கு எட்டுல இருந்து குறைஞ்சது பன்னெண்டு மணி நேரம் நீங்க என்ன பண்ணீங்க, படிச்சீங்க, உயிரை கொடுத்து படிச்சீங்க. ஆனா இப்ப எங்க போனீங்க? இப்ப எங்க நீங்க? அந்த பாஷாவை நாங்க திருப்பி பார்க்க வேணாவா? எங்க அவங்க எல்லாம் எங்க மறைஞ்சு போயிட்டாங்களா? ஒரு ஆத்வேக உத்வேகத்தோட படிச்ச எல்லாருமே எங்க போனீங்க? இப்ப காணாம போயிட்டீங்க. நல்லபடியா சொல்றேன் கேளுங்க. நான் இப்ப உன்னை எட்டுல இருந்து பன்னெண்டு மணி நேரம் படின்னு சொல்லல, ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் குறைஞ்சது அஞ்சு முதல் ஏழு மணி நேரமாவது படிங்கன்னு சொல்றேன். புரியுதுங்களா? அஞ்சுல இருந்து ஏழு மணி நேரமாவது குறைஞ்ச அளவுக்கு படிங்க. ஏன்னா நீ படிக்கவே இல்லைன்னு வச்சுக்கோ, அந்த டச்சே விட்டுடும். சரியா? அந்த டச்சே விட்டுடுச்சுன்னா உன்னால அடுத்து திருப்பியும் புக்கை எடுத்து வச்சு ஒரு கன்சிஸ்டன்சியா படிக்கணும்ன்ற மனநிலையை வர வைக்கிறதுக்கே உனக்கு கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு நாட்கள் பிடிக்கும். அப்போ மறுபடியும் ஒரு எக்ஸாமுக்கான தேர்வு ஆணையோ இல்லைன்னா எக்ஸாம் டேட்டோ உனக்கு கிடைச்சதுக்கு அப்புறமா ஒரு பத்து பதினஞ்சு நாளை நீ வேஸ்ட் பண்ண போறேன்னா இப்ப நீ எவ்வளவு நாள்னா வேஸ்ட் பண்ணிக்கோ, எனக்கு அதை பத்தி பிரச்சனையே கிடையாது. அப்ப அந்த பத்து பதினஞ்சு நாட்களை வெல் எஃபிஷியன்டா நீ யூட்டிலைஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய நாட்களையும் நீ பொழுதைக்கும் யூஸ் பண்ணி தான் ஆகணும். அதுதான் இந்த கைசன் டெக்னிக். என்ன டெக்னிக் சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் நான் சொல்றேன் பாருங்க சார், என்னால வந்து ஒரு நாள்லாம் உட்காந்தா அந்த ஒரு பாடத்தெல்லாம் முடிக்க முடியல, இல்ல ஒரு பெரிய லெசன்ஸ் எல்லாம் என்னால முடிக்க முடியல, நான் வந்து எல்லாத்தையும் முடியும்னு சொல்லல. உன்னால இன்னைக்கு முடியும்னா நாலு பேஜ் தான் சார் என்னால உருப்படியா படிக்க முடியுது, நாலே நாலு பக்கம் தான் சார் படிக்க முடிஞ்சிச்சு. குட், இன்னைக்கு உன்னால நாலு பக்கம் படிக்க முடிஞ்சிச்சு, நாளைக்கு நாற்பது பக்கத்தை கூட படிக்கிற அளவுக்கு நீ திறமையா வளரலாம். ஆமா தானே? அப்ப இன்னைக்கு நீ எனக்கு படிச்ச அந்த நாலு பக்கங்கள் போதும். அந்த நாலு பக்கங்கள் இன்னைக்கு நீ எனக்கு படிச்சிருக்கியா அது போதும். அந்த நாலு பக்கங்கள் எக்காரணத்துக்கு ஒண்ணு வேஸ்ட் பண்ணிடாத. நாளைக்கு நாலு பக்கங்கள் மூணு பக்கங்களா குறையக்கூடாது, அதுதான் எனக்கு வேணும். நாளைக்கு நாலு பக்கங்கள் அஞ்சா உயரணுமே தவிர மூன்றா குறையக்கூடாது. இதுதான் கைசன் டெக்னிக்னு சொல்லக்கூடிய ஜப்பானீஸ் மைத்து. என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டு அவங்க ஒரு ஒரு நாளும் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. நேத்து இது கூட படிக்கல, இன்னைக்கு இதையாவது படிக்கிறேன், சந்தோஷப்பட்டுக்கோ. At last at the end of the day உன்னை நீயே பெருமைப்பட்டுக்கோ. உனக்கு நீயே வந்து ஓகே இன்னைக்கு நம்ம வந்து நம்ம நினைச்சதை முடிச்சிட்டோம், நம்ம போய் பானிபூரி சாப்பிடலாம். ஒரு கோல் வைமா, எதுவுமே ஆசைப்பட்டது கிடைக்கணும்னா தான் அதுக்கான வேலையவே நீ பாப்ப. அப்போ ஏதாவது உனக்கு ரொம்ப ஒரு பிடிச்ச பொருள் இன்னைக்கு நீ வாங்கி சாப்பிடணும்னு நினைக்கிறேன்னா கூட ஈவினிங் ஏழு மணிக்கு அதை சாப்பிடணும்னா இன்னைக்கு நான் இதை முடிச்சாதான்டா சாப்பிடணும்ன்றதை செட் பண்ணு கோலா. அப்ப அதை முடி முடிச்சிட்டு வாங்கி சாப்பிடு, யார் வேணான்னா. அப்ப அதுதான் உனக்கு நீ கொடுத்துக்கக்கூடிய ரிவார்டு, உனக்கு நீ கொடுத்துக்கக்கூடிய ஊக்கம். அப்ப ஏழு மணிக்கு கிடைக்க வேண்டிய பொருள் உன் வாய்க்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சா நீ என்ன பண்ணணும், அன்னைக்கு தினத்தை பொழுதுக்குன்னு யூஸ் பண்ணிருக்கணும் கரெக்டா. அதை நான் சொல்றேன், குறைஞ்சது அஞ்சுல இருந்து ஏழு மணி நேரம் நல்லபடியா படிங்க. ஏன்னா இதை நீ இப்ப விட்டுட்டேன்னு வச்சுக்கோ, ஆக மொத்தம் எல்லாத்துக்குமே முடிஞ்சிடும். ஏன்னா நீ இப்ப கிட்டத்தட்ட முக்கா கடலை தாண்டிட்ட, நீந்திக்கிட்டு இருக்க, தத்தளிச்சுட்டு இருக்க. கடவுள் வருவார், கப்பலை தருவார், உன்னை காப்பாற்றி கரைக்கு அழைத்து செல்வார் அப்படின்றத நம்பு. ஏதாவது ஒரு ரூபத்துல, அது எங்க மூலமா வரலாம், இல்ல யாரோ ஒருத்தர் மூலமா வரலாம், யாரோ ஒரு ஒரு மூலமா வந்து உன்னை கண்டிப்பா கரைக்கு கூட்டிட்டு போயிட்டு அந்த வேலைன்னு உனக்கு வாங்கி கொடுக்கதான் போறாரு. அதுக்கு நீ என்ன பண்ணணும், விடாமுயற்சி. அதுதான், என்னைக்குமே எதையுமே விட்டுறக்கூடாது. வரட்டும், நோட்டிபிகேஷன் வரும்போது பாத்துக்கலாம், வரட்டும் டேட் வரும்போது பாத்துக்கலாம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அன்னைக்கு எல்லாம் சேர்ந்து வரும். ஆனா உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த ஒரு எனர்ஜி இல்லாம போயிடும். சோ ஒரு நாளைக்கு நீ உன்னையே பாராட்டிக்கோ, அது உனக்கு நீ உனக்கு கொடுத்துக்கக்கூடிய பெஸ்ட் செல்ஃப் மோட்டிவேஷன் அப்படின்னு நான் அதை தான் சொல்லுவேன். இன்னைக்கு ஃபிக்ஸ் பண்ணு, இன்னைக்கு உங்க கூட போன்ல பேசணும் சார், ஆமா சார் எனக்கு பிடிச்சவங்க அவங்க தான் வாழ்க்கையிலே, எங்க அப்பா அம்மாக்கு அடுத்ததா அவங்க கிட்ட நான் போன்ல பேசணும் சார், நைட் எட்டு மணிக்கு போன் பேசுறேன்னு சொல்லிட்டு ப்ரோக்ராம ஃபிக்ஸ் பண்ணேன். அந்த எட்டு மணிக்கு முன்னாடி இதை படிச்சு முடிச்சாதான் அவங்களுக்கு அன்னைக்கு எட்டு மணிக்கு போன் பேசணும், இல்லைன்னா பேசக்கூடாதுன்றத நீயே செல்ஃப் கண்ட்ரோலுக்கு வா.
எப்படி துடிப்ப? ஐயோ எட்டு மணிக்கு அவங்க கிட்ட போன் பேசணுமேனாவது விருப்பப்பட்டு படிப்ப. அப்போ ஒரு நாலு பேஜ்ல தொடங்குற உன்னுடைய ஆட்டம் நாளைக்கு அந்த நாலு சேரு நாலு கால் இருக்கக்கூடிய அந்த சேர்ல போய் உட்காரணும். ஆட்சி, that means உன்னுடைய அதிகாரத்துக்கு நீ போய் உட்காரணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா நீ நாலு பேஜ்ல தொடங்கக்கூடிய ஆட்டம் தான் முடிவு பண்ணும். இன்னைக்கு உருப்படியா படிக்கிறேன்னா அதை படி, நாளைக்கு அது அஞ்சாக்கு, அதுக்கு மறுநாள் எட்டாக்கு, அதுக்கு மறுநாள் பதினாறாக்கு, அதுக்கப்புறம் ஒரு பாடமா முழுசா முடி. பிரச்சனையே கிடையாது. நான் பொறுமையா படிச்சாலும் நிறுத்தி நிதானமா படிச்சாலும் தெளிவா படின்னு சொல்றேன். புரியுதா? At the end of the day உனக்கான ரிவார்டை நீ கொடுத்துக்கோ. இன்னைக்கு இதை வாங்கி சாப்பிடணும்னு நினைக்கிறேன், வாங்கி சாப்பிட்டுக்கோ. இன்னைக்கு உங்க கூட பேசணும்னு நினைக்கிறியா, பேசிக்கோ. ஆனா எல்லாமே நீ என்னது படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான். இதை நீ கரெக்டா ஃபாலோ பண்ணனா உனக்கு இந்த ஆறாவதுல இருந்து பத்தாவது புக் முடிக்கிறதுல ஒரு கஷ்டமே கிடையாது. எப்பா ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு வகுப்பா படிச்சத இது ஒரு குறுகிய ஆறு மாச இடைவெளியில நான் படிக்க சொல்றேன்னா கஷ்டம் தான், எனக்கு புரியுது. ஆனாலும் என்ன பண்றது, வேலை வேணும் இல்ல. இருக்கக்கூடிய இந்த போட்டித் தேர்வுகள்ல முந்தி அடிச்சுக்கிட்டு அந்த கடல்ல நான் முந்தி கரை சேரணும்னா நான் கண்டிப்பா துடுப்பு போட்டுதான் ஆகணும். எதிரில் வரக்கூடிய அலைகளை நான் சமாளிச்சுதான் ஆகணும். எல்லா பிரச்சனைகளையும் எதிர்கொண்டுதான் ஆகணும். பிரச்சனை இல்லாத மனுஷன் யாரு? உன்னுக்கு கீழே இருக்கிற ஒருத்தரை பார்க்கும்போது உன் பிரச்சனை எவ்வளவோ மேல்னு உனக்கு தோணும். அதனால தயவு செஞ்சு எல்லாருக்குமே கடவுள் ஒரே வாய்ப்புகளை வழங்குவது இல்லை. இது உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய காலவரமும் மிகப்பெரிய வாய்ப்பு. இந்த வாய்ப்புகளை ஒழுங்கா பயன்படுத்திக்கிட்டு வந்தா கரை ஏறி களம் காண்பார். நீங்க எல்லாருமே கரை ஏறுவீங்கன்னு நினைப்பேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமா சார் நான் கொஞ்சமாவது மாறிட்டேன் சார், இதுக்கப்புறம் என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் எட்டு மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் படிக்கணும்னு ஆசைப்படல சார், குறைஞ்சது நீங்க சொன்ன மாதிரி ஒரு அஞ்சு மணி நேரமாவது படிக்கிறேன் சார் அப்படின்னு சொல்றவங்க தயவு செஞ்சு நான் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் போட்டு போங்க. உங்களுடைய வெற்றி எங்களுடைய சந்தோஷம், அதுதான் எங்களுக்கு தேவை. அதனாலதான் உங்களுக்கு ஒரு ALERT MESSAGE, காலத்தை வீணாக்காதீர்கள், காலத்தை வீணாக்காதீர்கள் வந்து கொடுக்குறேன். புரியுதா? ஸோ இந்த மெசேஜை கேட்டுக்கிட்டு ரிசீவ் பண்ணிக்கிட்டு படிக்க ஆரம்பிங்க. இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.